கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு இம்மானுவேலனே வாரும். ஏசாயா 4:14. ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். கிறிஸ்து பிறப்பு பண்டிகைகளை ஒவ்வொரு வருடமும் நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஏராளமான கர்த்தருடைய நாமங்கள் வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. கர்த்தரின் நாமம் வல்லமை உள்ளது, மகத்துவமானது. எப்படியாக ஒருவருடைய பெயரை சொல்லி கூப்பிடும்போது அவர்கள் நமக்கு பதில் அளிப்பார்களோ, அப்படியாக நம்முடைய சூழ்நிலைகளில் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார், பதில் கொடுக்கிற தேவனாகவும் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தை குறித்து சங்கீதம் 72:17 அவருடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும், சூரியன் உள்ள மட்டும் அவருடைய நாமம் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும், மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், எல்லா ஜாதிகளும் அவரை பாக்கியமுடையவர் என்று வாழ்த்துவார்கள் என்று சங்கீதக்காரன் பாடுகிறார். கர்த்தருடைய நாமத்தில் இல்லாத ஆசீர்வாதங்களே இல்லை. தேவாதி தேவனாகிய கர்த்தர் தன் சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் மாம்சத்தில் வெளிப்பட பண்ணினார். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்ட குமாரன் என்று ஏசாயா 6:9 எழுதப்பட்டுள்ளது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்று இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்னதாகவே ஏசாயா தீர்க்கதரிசியினால் இப்படியாக முன்னுரைக்கப்பட்டது. நமக்காக கொடுக்கப்பட்ட குமாரன் கர்த்தத்துவமுள்ள ராஜா, நித்திய பிதா, சர்வமும் அவர் ஆளுகையின் கீழ் அடங்கும். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் இல்லை. எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் அவருடைய நாமம். குமாரனாகிய கிறிஸ்துவை தேவாதி தேவனாகிய பிதா தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றும் ஒரு முன்குறிப்போடு இந்த உலகத்திற்கு அனுப்பினார். ஏசாயா 42:1, 5, 7 வரை உள்ள வசனங்களில் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து நேரடியாக உரைத்த வார்த்தைகள். இதோ, நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கும் பிரியமானவரும் இவரே. என் ஆவியை அவர் மேல் அமர பண்ணினேன். அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். வானங்களை சிருஷ்டித்து அவைகளை விரித்து பூமியையும் அதில் உற்பத்தி ஆகுகிறவைகளும் பரப்பினவரும் அதில் இருக்கிற ஜனத்திற்கு சுவாசத்தையும் அதில் நடமாடுகிறவர்களுக்கு ஆவியையும் கொடுக்கிறவருமாகிய கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறதாவது, நீர் குருடருடைய கண்களை திறக்கவும் கட்டுண்டவர்களை காவலிலிருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைசாலையிலிருந்தும் விடுவிக்கவும் கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன் என்பது.
அவருடைய நாமம் மீட்பர். மீட்பர் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் மீட்டுக் கொள்பவர், விடுவிப்பவர். எதிலிருந்து விடுவிப்பவர் என்று நாம் பார்க்கும்போது சிறை இருப்பிலிருந்து மீட்பவர். ஏதேன் தோட்டத்தில் குருடாக்கப்பட்ட ஆவியின் கண்களை திறக்கும்படியாக பாவத்திலும் பாவ பழக்கங்களிலும் சாபங்களிலும் பிசாசுகளின் சிறைப்பட்டு போன இருளில் இருக்கிற ஜனங்களை விடுவிக்கும்படியாக ஜாதிகளுக்கு ஒளியாக இயேசு கிறிஸ்து அனுப்பப்பட்டார். குமாரனாகிய கிறிஸ்து அனுப்பப்படாத வரைக்கும் ஜனங்களுக்கு மீட்பு இல்லை. சீயோன் குமார்த்தியின் நிலை விடுவிக்கப்படவே முடியாமல் கட்டுகளோடு இருக்கின்ற நிலை என்று ஏசாயா 52:1-2 வசனங்களில் வாசிக்கிறோம். எனவே பிதாவாகிய தேவன் ஏசாயா 45:13 நான் நீதியின்படி அவனை எழுப்பினேன், அவன் வழிகளையெல்லாம் செவ்வைப்படுத்துவேன், அவன் என் நகரத்தை கட்டி சிறைப்பட்டு போன என்னுடையவர்களை கிரயமில்லாமலும் பரிதானம் இல்லாமலும் விடுதலையாக்குவான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று மறுபடியும் வாக்குத்தத்தம் பண்ணினார். ஏசாயா 61:1-2 வசனங்களில் கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து முன்னுரைக்கப்பட்டது. மீகா 5:2 எப்பிராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறிதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. இஸ்ரவேலின் மீட்பர் கன்னியினிடத்தில் பிறப்பார், பெத்லகேமிலே பிறப்பார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயர் எடுப்பார்கள் என்று ஜனங்கள் பல நூறு வருடங்களாக காத்திருந்தார்கள். அவர்கள் எப்பொழுது இந்த மீட்பர் பிறப்பார் என்று காத்திருந்தார்கள். இம்மானுவேலனே, எங்கள் சிறையிருப்பிலிருந்து எங்களை விடுவிக்க வாரும் என்று ஜெபித்து கொண்டிருந்தார்கள். கன்னிகைகளாகிய பெண்கள் தங்களிடத்தில் இந்த இம்மானுவேல் பிறப்பாரா என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இம்மானுவேல் வந்துவிட்டார் என்றால் சீயோன் குமார்த்திக்கு விடுதலை, கழுத்தில் உள்ள கட்டுகள் அவிழ்க்கப்படும், சிறையிருப்பு நீங்கும், இருளில் வெளிச்சம் உண்டாகும். மத்தேயு 1:21-23 வரை உள்ள வசனங்களில் தூதன் யோசேப்பினிடத்தில் அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தில் உரைக்கப்பட்ட இம்மானுவேல் குழந்தை தான் இந்த குழந்தை என்று தூதன் சொல்லாதபடிக்கு யோசேப்புக்கு தீர்க்க தரிசனத்தை ஞாபகப்படுத்தினார். இயேசு என்று பெயரிடு, அவரே இம்மானுவேல் என்று தூதன் குறிப்பிட்டார். ஏனென்றால் மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசு சர்வ வல்லமை உடையவராக இருந்தாலும் பாலகனாக பிறந்து 33.5 வருடங்கள் சத்ருவின் கண்களுக்கு மறைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும். எனவே கிறிஸ்துவுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடாமல் இயேசு என்று பெயரிட்டார்கள். கிறிஸ்து பிறப்பை ஆதரித்து கொண்டிருக்கும் இந்த நாளிலும் நம் வாழ்க்கை, நம்முடைய சந்ததிகளின் வாழ்க்கை பாவ சாப கட்டுகளோடு, வியாதிகளோடு, மந்திர சூனிய கட்டுகளோடு, பிசாசுக்களோடு அடிமைப்படுத்தப்பட்டு சிறையிருப்பில் காணப்படுகிறதா? இம்மானுவேலனே, எங்கள் சூழ்நிலைகளில், பெத்லகேமாகிய எங்கள் வாழ்க்கையில் இந்த கிறிஸ்துமஸ் நாளில் எங்களுடைய சிறையிருப்புகளை மீட்டு எங்களை ரட்சிக்கும்படியாக வாரும் என்று வேண்டிக் கொள்வோமா? அவரே நம்முடைய இருளில் பிரகாசிக்கிற ஒளி. நம்மை நம்முடையவர்களை கட்டுகளிலிருந்து தம்முடைய இரத்தத்தினால் விடுவிக்க வல்லமை உள்ளவர். நம்முடைய தடைகளை மாற்றி போடுகிறவர். நமக்கு நீதியையும் நியாயத்தையும் வெளிப்படுத்துகிறவர். நம் வாழ்க்கையை மாற்றி நித்திய ஜீவனை நமக்கு அருள் செய்பவர். இறுதி வரை இம்மானுவேலராக நம்மோடு கூட இருப்பவர். அது மாத்திரமல்ல, சீக்கிரமாக இம்மானுவேல் தேவன் இந்த உலகத்தில் குழந்தையாக அல்ல, ராஜாவாக வரப்போகிறார். அந்த வருகையில் நாம் கைவிடப்பட்டு போகாதபடி ஆயத்தமாக கர்த்தர் இந்த நாளில் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். ஜெபிப்போம். சதா காலமும் ஜீவிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இம்மானுவேலராக இந்த உலகத்தில் மாம்சத்தில் வெளிப்பட பண்ணி எங்களை மீட்டு கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சத்தில் வெளிப்பட்டு சிலுவையில் வெற்றி சிறந்த இம்மானுவேல் தேவனே, இந்த கிறிஸ்துமஸ் நாளில் எங்கள் வாழ்க்கையில், எங்கள் இல்லங்களில் இம்மானுவேலராக வாரும். எல்லா சிறையிருப்புகளிலுமிருந்து எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் மீட்டுக்கொள்ளும் மீட்பராக இந்த கிறிஸ்துமஸ் நாளில் வாரும். எங்கள் இருளை வெளிச்சமாக்கி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.